Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம உங்கள் வீட்டில் காமதேனு சிலை இருந்தால் இந்த மந்திரத்தை இப்படி சொல்லுங்கள், கேட்ட வரங்களை கொடுக்கும், 16 வகை செல்வமும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம எல்லோரது வீட்லேயுமே இந்த காமதேனு சிலை அல்லது படம் வந்து அந்த பூஜை அறையில் வந்து வச்சுருப்போம். ஆனால் அதை வாங்கி வைப்பதோடு சரி, அதை வந்து அதுக்கப்புறம் சரியாக வழிபாடு வந்து செய்வது கிடையாது, அதை வந்து பராமரிப்பது கிடையாது. அது பாட்டுக்கு ஒரு மூலையில் அது வந்து இருக்கும். அப்படி வந்து வைக்கக்கூடாது. ஏன்னா அனைத்து தெய்வங்களும் அந்த காமதேனுவில் அடங்கி இருப்பதாக ஐதீகம் வந்து இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த காமதேனு பசுவை வந்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அது என்ன முறையில் எப்படி வழிபாடு செய்கிறது? ஏன்னா கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது, செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, அது இருக்கின்ற இடத்துல சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது. இவ்வளவு சக்தி வாய்ந்த காமதேனுவை வழிபடும் முறை, கேட்ட வரம் கொடுக்கும் மந்திரம், இவை எல்லாத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காமதேனு சிலை பார்த்தீங்கன்னா எல்லா வணிக வளாகங்களிலும் அலுவலகங்களிலும் நிறைய பேர் வந்து இதை வந்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதன் மகத்துவம் வந்து தெரியும். ஏன்னா இது இருக்கின்ற இடத்தில் அனைத்து தெய்வங்களும் குடிகொண்டிருக்கும், சுபிட்சம் வந்து நிறைந்திருக்கும். அதனால் இது வாஸ்து முறைப்படியும் இந்த காமதேனு சிலை வைப்பது நல்ல ஒரு வளமான வாழ்வை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த காமதேனு சிலை பல வடிவங்களில் இருந்தாலும் பசுவும் கன்றும் ஒன்றாக நிற்பது போன்றெல்லாம் சிலை இருக்கும். ஆனால் அந்த பசுவிடம் அந்த கன்று பால் குடிப்பது போன்ற அந்த மாதிரியான சிலை வைப்பது தான் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் அந்த மாதிரியான சிலையை நீங்கள் பார்த்து வாங்கி வையுங்கள். இந்த காமதேனுவில் அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டிருப்பதால் இதை வழிபடும் பொழுது அனைத்து தெய்வங்களையும் ஒரு சேர வணங்கிய பெரும் பேறு, அந்த பெரும் பாக்கியம் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கின்றது. இந்த காமதேனுவிற்கு சுரபி, நந்தினி என்றும் பெயர்கள் வந்து இருக்கின்றது. இந்த காமதேனுவை நீங்கள் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து நீங்கள் அதை வந்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படியே வாங்கி நம்மளும் வச்சுருக்கோம் அப்படின்னு வைக்கக்கூடாது. சிலை வடிவிலும் வைக்கலாம், படமாகவும் நீங்கள் வந்து இதை வைக்கலாம். இது வந்து வைக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எல்லாமே நல்ல விதமாக நடக்கும். ஆனால் இதை வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். தினமும் செய்யலாம், அல்லது வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரியான முக்கியமான தினங்களில் நீங்கள் வந்து வழிபாடு செய்வதை வாடிக்கையாக வைத்து கொள்ளுங்கள். இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் அதை தொட்டவாறு நீங்கள் வந்து சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கேட்க வேண்டும். அதை அப்படியே உங்களுக்கு வந்து வழங்கிவிடும் இந்த காமதேனு. இப்போது அது வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னா பால் அபிஷேகம் வந்து செய்து கொள்ளுங்கள். அந்த தினமும் செய்ய முடியாவிட்டாலும் அந்த முக்கியமான நாட்களில் பால் அபிஷேகம் செய்துவிட்டு அதற்கு வந்து நீங்கள் அந்த சந்தனம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வைக்கணும். அந்த சந்தனம் குங்குமம் பார்த்தீங்கன்னா பசுமாட்டின் கொம்பு, நெற்றி, கால்கள், கன்று, பசுமாட்டின் மடி, இந்த மாதிரி அந்த வாள் இந்த இடத்துலலாம் நீங்கள் சந்தன குங்குமம் வைத்து மல்லிகைப்பூ அல்லது வாசனை மிக்க மலர்கள் வந்து வைக்க வேண்டும். இந்த மாதிரி வச்சுட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பித்து இந்த காமதேனுவை தொட்டு வணங்கி உங்கள் கோரிக்கையை வந்து நீங்கள் வந்து வைக்க வேண்டும். நியாயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் அதை அப்படியே உங்களுக்கு வந்து நடத்தி கொடுக்கும். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த அற்புதமான இந்த மந்திரத்தை இப்போ வந்து நம்ம வந்து பார்க்கலாம். காமதேனு காயத்ரி மந்திரம். ஓம் சுபகாயை வித்மஹே காமதாத்ரியை சதீமகி தன்னோ தேனு பிரசோதயாத். இதுதான் வந்து அந்த காமதேனு காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த பசுவையும் கன்றையும் தொட்டபடி வலது கரத்தால் தொட்டபடி உங்களால் முடிந்த முறை நீங்கள் வந்து சொல்லணும். 54 முறை சொன்னீங்க அப்படின்னா மிக மிக விசேஷம். இதை தினமும் சொல்லலாம் அல்லது அந்த வாரத்தில் 2 நாட்கள் நீங்கள் வந்து முக்கியமான நாட்களில் சொல்லலாம். இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள். என்ன உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கோ அதை வந்து சொல்லுங்கள். இப்போ சிலை இல்லாதவர்கள் நீங்கள் படம் இருந்தால் அந்த படத்தை தொட்டு நீங்கள் வந்து தாராளமாக இதே முறைப்படி இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். காலை அல்லது மாலை நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 54 முறை கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் அதை வந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இல்லை என்றாதபடி உங்களுக்கு வந்து அது வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் செல்வ செழிப்பு பெருகி கொண்டே போகும். ஏன்னா அனைத்து கடவுள்களின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த ஒரு வழிபாட்டினால். இதனால் எல்லா விதமான சகல நன்மைகளும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வீடு சுபிட்சமடையும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பணத்தட்டுப்பாடு, பணத்தடங்கல்கள், பணம் வருவதற்கு ஏதாவது ஒரு தடங்கல்கள் இருக்கும், அல்லது பணம் வந்தால் அடுத்த நிமிடமே அந்த பணம் வந்து செலவாகி போகும். ஏதாவது சுப காரியங்கள் நம்ம வீட்டில் நடப்பது வந்து தள்ளிக்கொண்டே போகும். இந்த மாதிரிலாம் இருப்பவர்கள் இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். காமதேனு சிலை இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து அந்த கன்று பால் குடிப்பது மாதிரியான சிலையை வாங்கி வச்சு இதை நீங்கள் தினந்தோறுமே செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு 9 நாள் செய்யும் பொழுதே அது பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கும். காமதேனுவை வழிபடுங்கள். அப்படியே வாங்கி அப்படியே பூஜை அறையில் தூசி அடைந்தபடி வச்சிருக்காதீங்க. நல்லா அதுக்கு வந்து அபிஷேகம் செய்யுங்கள், மஞ்சள் குங்குமம் வையுங்கள். நல்ல ஒரு மணமாக அதுக்கு வந்து சாம்பிராணி ஊதுபத்திலாம் காண்பித்து இந்த மந்திரம் காயத்ரி மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபட்டு பாருங்கள். நம்ம சொன்ன அனைத்து விதமான அந்த ஒரு வரங்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த காமதேனுவின் அருள் ஆசியும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.